வணக்கம் பாலமுருகன். தமிழ் சமூகத்துல ஒரு இளைஞன் எப்படி இருக்கணும், அவன் எந்த மாதிரி தனது மனதையும் தனது உடலையும் பேணி பாதுகாத்து வைத்ததும் இல்லாமல் நம் சமூகத்திற்கு எந்த அளவுக்கு தொண்டாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இப்ப நீங்க பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ. இன்னைக்கு இளைஞர்களை குறிவைத்து ஒரு பெரிய கொடூரமான ஒரு கும்பல் கிளம்பி இருக்கிறாங்க. அந்த கும்பலுக்கு பேர் தான் நாம் தமிழர் கும்பல். அந்த கும்பல் என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, அவனுடைய தனிப்பட்ட தேவைகளுக்கு இந்த இளைஞர்களுடைய மூளையை சலவை செய்து அந்த பசங்கள்ட்ட சம்பாதிக்கக்கூடிய அந்த பசங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கெட் மணியில இருந்து அந்த அந்த இளைஞர்களை தனக்கு அடியாளாகவும் சிந்திக்கும் திறன் அற்றுப்போன ஒரு பிண்டங்களாகவும் மாற்றக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக இந்த சைமன் செபஸ்டி கும்பல் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. காரணம், அவன் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அந்த மாய்மால வித்தை வார்த்தை தம் நம்மளுடைய இளைஞர்களை மிக என்ன சொல்றது ரொம்ப ஈஸியா சீக்கிரமா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்ததன் காரணமாக இங்கே இருக்கக்கூடிய திராவிட சமூகத்திற்கு மாற்று தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனமான ஒரு வேலையை பிரித்தாளும் சூழ்ச்சியை கடந்த பதினான்கு ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டு வந்தான். அதன் அடிப்படையில நாம அசால்ட்டா இருந்துட்டோம். காரணம், இவன் திராவிடர் கழகத்துல இருந்து தானே உருப்பெற்று வெளியில போயிருக்கிறான், கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு தானே இவன் இங்க பகுத்தறிவு பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயத்துல அனைவருமே கொஞ்சம் அசால்ட்டா இருந்தது உண்மை. ஆனால் இவன் உள்ளே வந்ததே வந்ததுல இருந்தே இவன் ஒன்னா நம்பர் கைக்கூலி, கூலிக்கு மாரடிக்கக்கூடிய கேடுகெட்ட அயோக்கிய பயலுங்கிறது யாருக்குமே தெரியல. ஒரே ஒருத்தருக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு, அவன் தான் சைமன் செபஸ்டி. அவன் உள்ள வரும் போதே யார் யாரெல்லாம் காசு கொடுக்கிறார்களோ அந்த காசுக்கு இந்த இந்த அட்டை பார்டர் புரோக்கர் வேலை பார்க்க இல்லைங்களா, அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு கூலி அப்ப அப்படிங்கிற ரேஞ்சில தான் அவன் இன்னைக்கு உள்ள வந்திருக்கிறான். அது ஒரு கட்டத்துல என்றைக்கு தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியாது, வழிகாட்டி அப்படிங்கிற வார்த்தையை சொன்னானோ அன்னைக்கு அத்தனை பெரியாரிஸ்டுக்கும் பொறி தட்டிருச்சு. இனிமே இந்த நாயை விட்டு வைக்க கூடாது, இந்த நாயின் நிறம் வெளுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அவனுடைய அயோக்கியத்தனமான பேச்ச ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் அவனை உரிச்சு உப்ப தடவிட்டு இருக்காங்க. காரணம், தனக்கு பின்னால் மிகப்பெரிய இளைஞர்கள் கூட்டம் இருக்கின்றது. இளைஞர்கள் கூட்டத்துக்கு தந்தை பெரியார் மிக அழகான விளக்கத்தை என்ன சொல்ற அறுபது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. நான் முதியவர்களின் மீது நம்பிக்கையை வைக்க மாட்டேன், இம்முதியவர்களால் இந்த சமூகத்துக்கு பலன் எதுவும் கிடையாது. ஏனென்றால் முதுமை முதுமை சிந்தனை வந்ததுக்கு பிறகு அவர்கள் ஓய்வை தான் மேற்கொள்கிறார்களே தவிர பொது தொண்டுக்கு அவர்கள் அவர்களுடைய உடல் வந்து இயற்கையாகவே பலம் இழந்து விடுகிறது. ஆகையால் நான் இளைஞர்களின் மீதே நம்பிக்கை வைக்கின்றேன். இளைஞர்களை வைத்துத்தான் நான் அனைத்து செயல் திட்டத்தையும் நான் என்ன சொல்றது செயல்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர்களுக்கு இயற்கையிலேயே என்ன இருக்கும்னு கேட்டீங்கன்னா உடலில் துடிப்பு இருக்கும், பொது தொண்டு ஆற்றுவதற்குரிய எண்ணம் மூளை நிறைய நிறைந்திருக்கும். ஏனென்றால் அவனுடைய இளைஞர் அனைத்து மக்களோடையும் அனைத்து இந்த என்ன சொல்ற அவர்களுடைய தோழர்களுடைய அனைத்து மக்களோடையும் இயல்பாக பழகக்கூடிய தன்மை அவன்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். அவனிடம் ஜாதி மதம் பிரிவினை சிந்தனை அவனுக்கு அதிகபட்சமாக இருக்காது அப்படின்னு சொல்லி இளைஞர்களின் மீதுதான் நான் நம்பிக்கை வைக்கின்றேன். ஆகையால் இது இளைஞர்கள் கழகம், இளைஞர்களுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் இளைஞர்கள் மீது எவ்வளவுக்கு எவ்வளவு நம்பிக்கை வைத்தார். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் இன்றைக்கு வரைக்கும் அடுத்து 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 பெரியாரியல் பயிற்சி முகாம்லாம் வச்சு அந்த இளைஞர்களை நாம் தயார்படுத்திட்டு இருக்கோம். அவர்களை அரசியல் படுத்துவதற்கு முன்னால் சமூக சீர்திருத்தத்தில் இருக்கக்கூடிய பங்களிப்பு என்ன, அந்த பங்களிப்பின் மூலமாக இங்க இங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் மாற்றம் என்ன அப்படிங்கிற ஒரு அடிப்படை பாட புரிதலை இங்கே தொடர்ச்சியாக திராவிடர் இயக்கங்கள், சுயமரியாதை இயக்கங்கள் செஞ்சிட்டு இருக்கு. அதுல தெளிவடைந்து இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் சமூக நீதி இயக்கங்களா இருக்கக்கூடிய கட்சிகள்ல போய் தன்னை இணைச்சுக்கிட்டு இயங்கிக்கிட்டு வர்றாங்க. ஆனால் இந்த இடத்துல இந்த சூரன் இருக்கான் பாத்தீங்களா, இந்த அயோக்கிய பைய திராவிடம் அப்படிங்கிற ஒரு சொல்லாடலை எடு எடுத்து அதுக்குள்ள அந்த அந்த வார்த்தையை இரண்டாக உடைத்து தமிழ் தேசியம் என்ற வார்த்தையை இரண்டாக பிரித்து திராவிடம் திராவிடத்தால் நாம் வீழ்ந்தோம், ஆனால் அதற்கு மாற்று எது என்று கேட்டால் தமிழ் தேசியம். அப்ப இயற்கையாவே தமிழ்நாட்டுல தமிழ் பேசக்கூடிய அந்த இளைஞன்கிட்ட வந்துட்டு தமிழுக்கு ஒரு தேசியம் அப்படிங்கிற கட்டமைப்பு உருவாக்கும் போது அவன் இயற்கையாவே யோசிக்க ஆரம்பிப்பான். அந்த தமிழ் தேசியத்துக்குள்ள இருக்கக்கூடிய மைய கரு எதுன்னு கேட்டா அந்த மைய கரு தான் மொழி. மொழி ரீதியாக யார் தமிழனோ அவன்தான் இங்கே தமிழரை ஆள ஆள பிறந்தவன் அப்படின்னு அந்த மொழி வெறிய அந்த அந்த பிஞ்சு நெஞ்சில ஏத்தக்கூடிய வேலையை மிக அயோக்கியத்தனமாக இவன் செஞ்சுட்டு இருந்தான். அதன் அடிப்படையில தான் இங்க ஒழுங்காக இருந்த இந்த இளைஞர்கள் எல்லாமே என்னவா மாறிட்டாங்கன்னா ஜாம்பிஸா மாறிட்டாங்க. அந்த ஜாம்பிஸோட மனநிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் எண்ணத்தை சொன்னாலும் எண்ணத்தை வாந்தி எடுத்தாலும் அதுக்கு என்ன சொல்றது, கண்களை மூடிக்கொண்டு அதை என்ன பண்ண ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம். இது எவ்வளவு பெரிய ஆபத்தான போக்கு. ஒரு இளைஞனுக்கு என்ன தேவைன்னு கேட்டீங்கன்னா உடல் வளத்தை விட மன வளத்தை விட பகுத்து ஆராயக்கூடிய அடிப்படை சிந்தனை அவனுக்குள்ள இருக்கணும். அந்த சிந்தனையின் அடிப்படையில எவ்வளவு கூர்மையான வார்த்தைகளை தன்னை எதிர் தன்னை எதிர்நோக்கி வருகின்றதோ அதை மிகுந்த அடக்கத்தோடு பக்குவத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அவனுக்கு வர வேண்டும்.
அந்த ஆற்றலும் அந்த பக்குவமும் எங்கே இருந்து வரும் என்று கேட்டால் தந்தை பெரியாரிடம் இருந்துதான் வரும். ஏனென்றால் அவர்கள் தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகளாக வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்வியல் கோட்பாடின் அடிப்படையில் அந்த வாசி அந்த வாழ்வியல் கோட்பாடை வாசிப்பதின் அடிப்படையில தான் நம்ம நிறைய விஷயத்தை கற்றுக்கொள்ள முடியும். அப்போ வாசிப்பு, மன வலிமை, உடல் வலிமை, இது எல்லாமே ஒரு இளைஞனுக்கு தேவை. ஆனா இந்த கேவலம் கிட்ட கேடுகட்ட அயோக்கிய பைய ஒரு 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 இவன் பண்ணிக்கக்கூடிய ரேப்பு விஷயத்துல அவன் போனை போட்டு வளசரவாக்கத்துக்கு எல்லாரும் வந்திருக்க உறவுகளே அப்படின்னு போனை போட்டு ஒரு அடியால் கூலி வேலை பார்க்கக்கூடிய வேலையை இங்க இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளத்தை இவன் திரட்டிட்டு இருக்கான். முந்தானத்தை பெரியாரை இழிவுபடுத்திக்கிட்டு இவன் என்ன பண்ணிருக்கான்னா, அங்க இருக்கக்கூடிய தோழர்கள்ல வந்துகிட்டு ஆண்கள் பெண்கள் இளைஞர்கள் கையில உருட்டுக்கட்டையை கொடுத்துட்டு இங்க வர்ற ஆளுகளை போய் தாக்குன்னு சொல்லி சோத்தா போட்டு வளர்க்குறானா. இவன் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆபத்தான கேடி என்பதை இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் ஒவ்வொரு இளைஞர்களும் தனது உடலை வந்துகிட்டு உடற்பயிற்சி செய்யுங்கள். அதே போல ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் நல்ல நிதானமாக மன வலிமையை ஏற்படுத்தக்கூடிய புத்தரின் புத்தகங்களை வாசியுங்கள். அதன் பிறகு நல்ல உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றாக உறங்குங்கள். சிறப்பாக சிந்தியுங்கள். அதன் அடிப்படையில் வாழ்வை கட்டமைத்துக் கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டும் இந்த திருடன் இருக்கான் பாத்தீங்க, திரள் நிதி திருடக்கூடிய திருடன் சைமன் செபஸ்டியன் பின்னால் போகாதீர்கள். அவன் உங்களை ஒட்டு மொத்தம் முடிச்சு விட்டுருவான். அதனால விழிப்புணர்வோட இருக்க வேண்டும் என்பதுதான் நமது வேண்டுகோள்.
ஆரம்பிக்கலாங்களா?